கவுண்டமணி என்றாலே நக்கல் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருடன் எவ்வளவு பெரிய நடிகர் நடித்தாலும் சரி, மரியாதை இல்லாமல் தான் பேசுவார்.
மேட்டுக்குடி படத்தில் கூட கார்த்திகிடம் ஜெமினி கணேசனை அவன் இவன் என்று காமெடியாக கலாய்ச்சிருப்பார்.
அவரை பொறுத்தவரை செந்திலுக்கும் கொடுக்கும் மரியாதையைத்தான் ரஜினி கமலுக்கும் கொடுப்பார். அதனால் தான் பெரிய நடிகர்கள் கவுண்டமணியோடு நடிக்க யோசிப்பார்கள். அப்படியே நடித்தாலும் இயக்குனரை அழைத்து கவுண்டமணி என்னை அசிங்கப்படுத்துவது போல் வசனம் எழுதக்கூடாது என்று கண்டிஷன் போடுவார்கள்.
அப்படி கண்டிஷன் போட்டும் கூட சின்ன கேப் கிடைக்கும் சமயத்தில் கலாய்ச்சிடுவார் கவுண்டமணி.
சில சமயம் எடிட்டிங் பணியிலும் நீக்க முடியாதபடி வசனங்களை பேசிவிடுவார். இதனால் தான் ரஜினி கமல் போன்ற பெரிய நடிகர்கள் இயக்குனரிடம் இது பற்றி பேசிவிட்டு தான் கவுண்டமணியுடன் நடிப்பார்கள். எவ்வளவு பெரிய நடிகர் என்றாலும் சரி, சகட்டு மேனிக்கு மரியாதை இல்லாமல் பேசிவிடுவார் கவுண்டமணி. அதோடு பெரிய நடிகர்களை வாங்க போங்க எனவும் பேச மாட்டார். என்னப்பா இப்படி இருக்கே என்று உரிமையில் தான் பேசுவார். நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் ஒரு முறை கவுண்டமணி பற்றி பேசினார். அவருக்கு காந்தி வேடம் கொடுத்தாலும் நேருவை மரியாதை இல்லாமல் தான் பேசுவார், அதுதான் கவுண்டமணி என்று ஒய்ஜி மகேந்திரன் கூறினார். கமல் நடிப்பில் 1977ஆம் ஆண்டு வெளிவந்த படம்தான் பேர் சொல்லும் பிள்ளை. இந்த படத்தில் நடிக்கும் பொழுது கவுண்டமணி எப்படியும் தன்னை நக்கலடித்து பேசுவார் என்று தெரிந்து கொண்ட கமல் இயக்குனரிடம், கவுண்டமணிக்கு வெறும் காமெடி மட்டும் கொடுக்காதீர்கள், அவர் வில்லத்தனம் செய்வது போல் காட்சியும் வையுங்கள் என்று சொன்னாராம். அதாவது அப்படி வேடம் கொடுத்தால் கவுண்டமணி தன்னை நக்கலடிக்க மாட்டார் என்று கணக்கு போட்டிருக்கிறார் உலகநாயகன். இயக்குனரும் கவுண்டமணிக்கு அந்த படத்தில் அப்படி ஒரு வேடத்தை கொடுத்தார். ரஜினி நடித்த எஜமான் படத்தில் நடிக்கும் பொழுது கவுண்டமணி என்னை மட்டம் தட்டுவது போல் பேசக்கூடாது என்று இயக்குனரிடம் சொல்லி வைத்தாராம். அப்படி ஒரு பயத்தை கவுண்டமணி ரஜினிக்கும் கமலுக்கும் உருவாக்கி வைத்திருக்கிறார். சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்கள். மற்றும் ஒரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.